குன்றத்தூர் அருகே லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் கைது செய்யப்பட்டுள்ளார். லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே உள்ள இரண்டாம் கட்டளை ஊராட்சியில் அதே பகுதியைச் சேர்ந்த ரவிபாரதி என்பவர் பட்டா மாறுதல் செய்ய கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட் ராஜை நாடியுள்ளார். பட்டா மாறுதல் செய்ய ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் வேண்டும் என நிர்வாக அலுவலர் ராபர்ட் ரவிபாரதியிடம் கேட்டுள்ளார். கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட் கேட்ட பணத்தை ரவிபாரதி தர விருப்பம் இல்லாததால் இதுபற்றி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அறிவுரைப்படி கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட் முன்பணமாக கேட்ட முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை ரவிபாரதி வழங்கிய போது காஞ்சி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி கலைச்செல்வம் தலைமையில் ஆய்வாளர் தேவநாராயணன் மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை காவலர்கள் லஞ்சம் வாங்கிய கிராம நிர்வாக அலுவலர் ராபர்ட்டை சுற்றி வளைத்து அவரிடமிருந்த முப்பதாயிரம் ரூபாய் பணத்தை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.